Hello all. So இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பைரோகீட், இந்த Treponema Pallidum, Syphilis உண்டாக்கக்கூடிய ஒரு ஆர்கானிசம், அதை பற்றி பார்ப்போம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆர்கானிசம் இந்த Treponema Pallidum. இது ஒரு ஸ்பைரோகீட் வந்து எப்படி வந்து பேசிலை காக்கைன்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி ஸ்பைரல் டைப் ஆஃப் பாக்டீரியமும் இருக்குது, அந்த வகையை சார்ந்தது. ஓகே, ஸோ இது வந்து ரொம்ப தின்னாக இருக்கும். அண்ட் வந்து இதில் நமக்கு நோய் உண்டாக்கக்கூடிய சில வகைகளும் இருக்குது. இல்லை நமக்கு எந்த விதமான பாதிப்பும் உண்டாக்காம அதை ஜஸ்ட் ஒரு கமெண்ட்ஸான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆர்கனிசம் டைப்பும் இருக்கு. அது வந்து இப்போ இந்த ஜென்ரலி நமக்கு இந்த இன்ஃபெக்ஷன் உண்டாக்கக்கூடிய, அதாவது நோய்த்தன்மை வாய் உள்ள இந்த Spirochetes வந்து நார்மலாக இந்த நம்ம ருட்டீனாக வளர்க்குற கல்ச்சர் மீடியா, இந்த அகார் போட்டு வளர்ப்போம் இல்லையா, அதில் வந்து வளராது. ஸோ இந்த டிசீஸ்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய டிசீஸ் இருந்தாலுமே ரொம்ப முக்கியமானது வந்து இந்த Syphilis ன்னு சொல்லப்படக்கூடிய டிசீஸ் தான். ஸோ பழங்காலத்தில் நம்ம இந்த Syphilis ன்னு சொன்னால் அந்த Syphilis ஐ ஒழுங்காக அதனுடைய எல்லா கிளினிக்கல் ஃபீச்சர்ஸும் அதனுடைய காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் தெரிஞ்சவன் மெடிசன் மொத்தமாக தெரிஞ்சவன் மாதிரி. ஏன்னா இந்த Syphilis ன்னு சொல்லக்கூடியது பல உறுப்புகளையும் பல பாகங்களையும் பல சிஸ்டம்ஸையும் தாக்கக்கூடியதாக இருந்துச்சு ஆன்டிபயோட்டிக்ஸ் வரத்துக்கு முன்னாடி. இப்போ அதே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம வந்து ஹெச்ஐவிக்கு சொல்லலாம். இப்போ எய்ட்ஸ் இருக்கிற ஒரு அந்த ஒரு எய்ட்ஸ் உண்டாக்கக்கூடிய வேற வேற லீஷன்ஸ், வேற வேற சிஸ்டம்ஸ்ல உண்டாக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த எல்லா உறுப்புகளையும் படிக்க வேண்டிய ஒரு அவசியம் ஹெச்ஐவி பேஷண்ட்ஸ்ல நமக்கு வருது. ஸோ இது ஜென்ரலாக ஒரு ஒரு செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து நம்ம அந்த லிம்ஃப் நோட்ஸையும் அட்டாக் பண்ணக்கூடும். ஸோ இந்த ஸ்பைரோகீட்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப தின்னா இருக்கும். எப்படின்னா நம்ம பேனால நம்ம இந்த ஸ்ப்ரிங் வரும் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு டென் ஸ்பைரல்ஸ் வரும், நல்லா அழகாக மூவ் ஆகிட்டு இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நம்ம அந்த ஸ்க்ரூ திருப்புவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். ஓகே, ஸோ அது வந்து அதை நம்ம வந்து ஒரு மூமெண்ட் பார்க்கும்போது அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அந்த ஃப்ளஜெல்லாவும் கொஞ்சம் இந்த ட்ரிப்பனிமா பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். எல்லாத்துலேயும் நம்ம ஃப்ளஜெல்லா பாடிக்கு வெளில இருக்கும், ஆனால் இதில் மட்டும் பாடியோடைய ரெண்டு லேயருக்கு நடுவில் இருக்கும், எண்டோ ஃப்ளஜெல்லான்னு சொல்லுவோம். அதை பற்றி நம்ம மேற்கொண்டு பார்ப்போம். இதுதான் அந்த மூமெண்ட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெயிட்டை நம்ம அந்த ஒரு நம்ம ஸ்க்ரூ டிரைவர் வச்சு ஒரு ஆணியை டைட் பண்ணும்போது எப்படி ஒரு மூமெண்ட் வருது, அந்த மாதிரி ஒரு மூமெண்ட் மூவ் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அதான் வந்து அந்த பர்டிகுலர் மூமெண்ட். ஸோ இது வந்து நம்ம மைக்ரோஸ்கோப்பி நம்ம வந்து நா நார்மலான லைட் மைக்ரோஸ்கோப்பில் தெரியாது. ஸோ அதனால வந்து நெகட்டிவ் ஸ்டெயினிங் பண்ணலாம். ஸோ நெகட்டிவ் ஸ்டெயினிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பர்டிகுலர் பாக்டீரியாவோ இல்லை ஒரு பர்டிகுலர் ஆர்கானிசமோ நமக்கு வந்து மைக்ரோஸ்கோப்பில் தெரியல அப்படின்ற பட்சத்தில் அதனுடைய பேக்ரவுண்டை கம்ப்ளீட்டாக டார்க் ஆக்கிட்டோம்னா இது ஸ்டெயின் ஆகாது. ஸோ இந்த ஸ்டெயின் ஆகாத இடம் மட்டும் பிரைட்டாக தெரியும். அதுதான் அந்த நெகட்டிவ் ஸ்டெயினிங்கோடைய ஒரு பேசிக் பிரின்சிபல். அது இல்லாமல் டார்க் கிரவுண்ட் இல்லைன்னா ஃபேஸ் கான்ட்ராஸ்ட் மைக்ரோஸ்கோபி பண்ணலாம். இல்லை ஒரு டிஷ்யூல இருக்கான்னு பார்க்கணும்னா ஜீம்சா ஸ்டெயினிங் பண்ணலாம். அது வந்து என்ன ஆகும்னா ஒரு வெரி லைட் கலரில், ஒரு லைட் ரோஸ் ரெட் கலரில் வரும். இதே வந்து சில்வர் இம்ப்ரெக்னேஷன் பண்ணலாம். அதில் வந்து ஒரு பேசிக் ஒரு ஸ்மியர் ஒரு ஃபிலிம்ஸில் பண்ணணும்னா ஃபாண்டானா மெத்தட் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா டிஷ்யூவில் பண்ணணும்னா லெவடிட்டிஸ் மெத்தட்லையும் பண்ணலாம். ஸோ இதுதான் நமக்கு வந்து இந்த டார்க் கிரவுண்ட் மைக்ரோஸ்கோப்பில் தெரியக்கூடிய ஒரு பிக்சர். ப்ளஸ் ரைட் சைடில் நீங்கள் பார்க்குறது ஒரு லெவிடிட்டி ஸ்டெயினிங் டிஷ்யூ செக்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு பிக்சராக இருக்கும். ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேசிக்காக நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த சைட்டோபிளாசம் இருக்குது. சைட்டோபிளாசமில் அந்த சைட்டோபிளாசமை ஒரு தின்ன ஒரு மெம்பரேன் மாதிரி கவர் ஆகிருக்கு. அது மூணு லேயராக இருக்குது. ஓகே, இதை சுற்றி ஒரு செல் வால் வருது. அதுதான் பேசிக்காக இந்த ஸ்பைரோகீட்டுக்கு ஒரு ஷேப்பை கொடுக்கறது. இதுக்கு வெளியில ஒரு நல்ல ஒரு லிப்பிட் லேயர் இருக்கும். ஓகே, ஸோ இந்த செல் வாலுக்கும் இந்த அவுட்டர் மெம்பரேனுக்கும் நடுவில் ஒரு ஃப்ளஜெல்லா. அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு எண்டில் ஆரம்பிக்கும் அண்ட் வந்து ஃபுல்லாக அந்த பாடியில உள் பக்கமாகவே இருக்கும். வெளில ஃப்ளஜெல்லா பார்க்க முடியாது. ஓகே, ஸோ இதை வந்து எப்படி நம்ம நம்ம க்ரோ பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம ருட்டீனாக யூஸ் பண்ணுற மாதிரி இந்த ஆர்டிஃபிஷியல் கல்ச்சர் மீடியாலாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதாவது அகார் போட்டு வளர்ப்போம் இல்லையா, அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. இது வந்து நமக்கு நோய் உண்டாக்கக்கூடிய ட்ரிப்பனிமா இதில் வளராது. இதே நான் பேத்தஜன், அதாவது நோய் உண்டாக்கக்கூடிய தன்மை இல்லாத சில ட்ரிப்பனிமா இருக்கு, அது வளரக்கூடிய சான்ஸ் இருக்கு. அதுல ஒரு சில ட்ரிப்பனிமா வந்து நம்ம ரீட்டர் ஸ்ட்ரெயின் சொல்றாங்க. அது வந்து நம்ம கிட்டத்தட்ட நம்ம ஆன்டிஜென் டெஸ்டிங்காக யூஸ் பண்றோம். ஓகே, ஸோ அதனுடைய ஆன்டிஜென் சிமிலராக இருக்கிறதுனால அதை யூஸ் பண்றோம். அது வந்து தயோகிளைக்லேட் மீடியம்ல நல்லபடியாக வளருது. ஓகே, அது கூட கொஞ்சம் சீரம் ஆட் பண்ணால் போதும். அண்ட் மேபி வேற ஒரு மெத்தட் இன்னும் கொஞ்சம் நியர் டு லைஃப் வரணும் அப்படின்னா அதை வந்து ரேபிட்ஸோடைய டெஸ்டிஸில் ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சரில் வந்து அது பாஸ் பண்ணிட்டே போனால் அது நிக்கால் ஸ்ட்ரெயின் சொல்கிறாங்க. ட்ரிப்பனிமா பேலிடமே தான். அது வந்து இந்த ஸ்ட்ரெயின் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா ஒரு காம்ப்ளிகேஷன் ஆய ஒரு Syphilis பேஷண்ட்டை நைன்டீன் டுவெல்ல அதனுடைய பிரெயின்லேருந்து எடுத்திருக்காங்க. அதை இன்னமும் அதை பசாஜ் பண்ணி கண்டினியூ பண்ணி அதுலேருந்து நம்ம பல விதமான ஆன்டிஜென்ஸை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப டெலிகேட்டான ஆர்கன், ரொம்ப அதிகமாக சூடெல்லாம் தாங்க முடியாது. Forty one to forty two degrees ஒரு ஒன் ஹவர் எக்ஸ்போஸ் ஆச்சுன்னா இறந்துரும். அண்ட் வந்து ஈவன் ரொம்ப கோல்டாக இருந்தாலுமே ஒரு ஒன் டு த்ரீ டேஸில் இறந்துரும். ஓகே, ஸோ அதனால என்ன இதனுடைய எஃபெக்ட் என்ன அப்படின்னா, ஸோ இந்த ஃபோமைட்ஸ், ஃபோமைட்ஸ்னா நம்ம அந்த அஃபெக்டட் பேஷண்ட் தொடக்கூடிய பொருட்கள் அதுலேருந்தோ இல்லைன்னா பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன்லேருந்தோ ஸ்ப்ரெட் ஆகாது. ஏன் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷனில் ஸ்ப்ரெட் ஆகாதுன்னா, ஜென்ரலாக பிளட் எடுத்த உடனே நம்ம சினிமாவில் பார்க்குற மாதிரி ஒருத்தருக்கு எடுத்து இன்னொருக்கு உடனே கொடுத்துட மாட்டாங்க. அது பல தரப்பட்ட டெஸ்டிங்கில் போகும். ப்ளஸ் இது வந்து ஒரு பர்டிகுலர் லோவர் டெம்பரேச்சரில் கொஞ்ச நாள் மெயின்டைன் பண்ணி தான் அதுக்கப்புறமா தான் நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் கொண்டு வருவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரியான ஒரு சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இருந்தாலுமே ஒரு டிரான்ஸ்ஃபியூஷன் ரிலேட்டட் Syphilis னு இருக்குது, அது ரொம்ப ரேர், அது பர்டிகுலர் ரீசன்ஸ்னால தான் வருது. அதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம், சரிங்களா? இது இல்லாமல் டிஸ்டில் வாட்டரோ, சோப்பு, பிஸ்மத்து, காமன் ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் இருந்தால் இது இறந்துரும். ஸோ இப்போ நீங்கள் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா மைனஸ் செவன்டி டிகிரியில் ஒரு டென் பர்சன்ட் கிளிசரால் ஆட் பண்ணியோ இல்லைன்னா லிக்விட் நைட்ரோஜனில் ஒரு மைனஸ் ஒன் தேர்ட்டி டிகிரி செல்சியஸ்லையோ ஒரு பத்து டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் உங்களால் அதை ஸ்டோர் பண்ணி வைக்க கண்டிப்பாக முடியும்.
ஸோ ஆன்டிஜன் இது வந்து ரொம்ப முக்கியம். இதான் நம்ம டயக்னோசிஸில் யூஸ் பண்ணக்கூடியது. லேப் டயக்னோசிஸ் தான் ரொம்ப முக்கியமான பா பார்ட் இதில். அதில் வந்து மூணு டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து reagin antibody, group specific antigen and species specific antigen. So இதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் லேப் டயக்னோசிஸ் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப தெளிவாக இதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரியேஜன் ஆன்டிபாடி அப்படின்னா இது ஒரு ஹாப்டன், அதாவது ரியேஜன்றது ஒரு ஹாப்டன், அதாவது ஹாப்டன்னா இன்கம்ப்ளீட் ஆன்டிஜன் சொல்லுவோம். ஸோ இது வந்து எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னா பீஃப் ஹார்ட்லேருந்து எடுக்கிறாங்க. அதுக்கு பேர் தான் கார்டியோலிபின் ஆன்டிஜன் சொல்றது. அது வந்து சில நான் ஸ்பெசிஃபிக் டெஸ்ட் பண்ணுறப்ப முன்னாடி யூஸ் பண்ணுற கான் டெஸ்ட், வாசர்மேன் டெஸ்ட்லாம் இப்போ விடிஆர்எல் டெஸ்ட் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து என்ன பண்ணும்னா இந்த ஒரு ஆன்டிபாடியை நம்ம பா நம்ம பேஷண்ட்டுடைய பாடியில் அதை எக்ஸைட் பண்ணி ரெடி பண்ணும். இது வந்து வெதர் இங்கே வந்து இந்த ஸ்பைரோகீட்னால வருதா இல்லை ஆல்ரெடி ஸ்பைரோகீட் அஃபெக்ட் ஆன டிஷ்யூஸ்னால தயாராகுதான்றது இன்னும் கிளியராக தெரியல. ரெண்டாவது group specific species specific antigen பார்த்தீங்கன்னா குரூப் ஸ்பெசிஃபிக் ஆன்டிஜன் வந்து இந்த ரீட்டர்ஸ் ட்ரிப்பனோமுக்கு நான் ஃபர்ஸ்ட் பேசுவோம் இல்லையா. ஸோ இது ஒரு கல்ச்சர் மீடியா வளரக்கூடிய ட்ரிப்பனோம்ஸ் அதில் வந்து உருவாகக்கூடியது. ஸ்பீசிஸ் ஸ்பெசிஃபிக் ஆன்டிஜன் பார்த்தீங்கன்னா இது ஒரு பாலிசாக்கரைட், அதாவது கார்போஹைட்ரேட் ஆன்டிஜன். இதுவுமே வந்து ஸ்பெசிஃபிக்கான TreponemaPallidum டெஸ்ட்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த இன்ஃபெக்ஷன் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன் பீயிங்ஸில் இது ஒரு நேச்சுரல் இன்ஃபெக்ஷன். ஸோ இதில் வந்து இது ஒரு செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ்னு சொல்லிட்டோம். ஸோ இதே மாதிரி குரங்குகளில் இந்த இன்ஃபெக்ஷன் ரொட்டீனாக வரதில்லை. ஆனால் வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டாக நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக நம்ம பண்ணோம்னா இது உண்டாகக்கூடிய சான்ஸ் இருக்குது. இதில் வந்து இந்த டிசீஸுடைய பிரைமரி அண்ட் செகண்டரி லீஷன்ஸ் அதில் காணப்படலாம். ரெண்டாவது ரேபிட்ஸ்லையும் நம்ம வந்து தோல் சர்மத்துக்கு அடியில் வச்சு இன்ஃபெக்ட் பண்ணோம்னா அது ஒரு ஷாங்கர் ஃபார்ம் ஆகும். இதே வந்து டெஸ்டிஸ்ல இன்ஃபெக்ட் பண்ணோம்னா சிஃபிலோமாஸ்ன்றது உருவாகும். ஸோ இந்த பசாஜ் ரேபிட்ஸ்ல இதே மாதிரி வச்சு வச்சு நம்ம பசாஜ் பண்ணிட்டே இருக்கிற சமயத்துல இந்த பேரஸ் இந்த இந்த பர்டிகுலர் ஸ்பைரோகீட்டுடைய இன்ஃபெக்டிவிட்டியானது குறையுது. இதே மாதிரி ஹாம்ஸ்டர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு குட்டி அழகா இருக்கக்கூடிய ஒரு அனிமல் தான், எக்ஸ்பெரிமெண்டல் அனிமல் தான், அதுலேயுமே வந்து இன்ஃபெக்ட் ஆகக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஸோ Syphilis பத்தி என்னன்னு பார்ப்போம். ஸோ Syphilis தான் TreponemaPallidum உருவாக்கக்கூடிய ஒரு இன்ஃபெக்ஷன் தான் இந்த Syphilis. ஸோ இதுல வந்து செக்ஷுவல் கான்டாக்ட், அதான் வெனிரல் கான்டாக்ட்னு சொல்றது, நான் வெனிரல் கான்டாக்ட்னாலையும் வரலாம். கன்ஜெனிட்டல் இன்ஃபெக்ஷன், அதாவது அம்மாலேருந்து குழந்தைக்கு வரக்கூடிய இன்ஃபெக்ஷனாகவும் வரலாம், ப்ளஸ் அக்வயர்டு இன்ஃபெக்ஷனாகவும் வரலாம். ஆனால் மோஸ்ட்லி மோஸ்டாக வர்றது இந்த செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸாக தான் இந்த பர்டிகுலர் இன்ஃபெக்ஷன் வருது.
ஸோ இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஸ்பைரோகீட் ஆனது ஒரு இன்ஃபெக்டட் பேஷண்ட்லேருந்து ஒரு குட்டி குட்டியாக இந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு அப்ரேஷன், ஒரு சின்ன ஒரு மியூக்கோசா, ஒரு சின்ன ஒரு கட் இருக்குன்னா அது வயா இது உள்ள வந்துடும். உள்ள வந்துட்டு அங்கேயே லோக்கலாக மல்டிப்ளை ஆகும். இந்த பேஷண்ட்டு, அதாவது இன்ஃபெக்ட் ஆன ஒரு பர்சன் ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸ்ல மேக்ஸிமம் இன்ஃபெக்டிவிட்டி இருக்கும். அதாவது கண்டிப்பா அவங்களால வேற ஒரு அவங்களுடைய பார்ட்னர்ஸ்க்கு இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் பண்ண முடியும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே இன்ஃபெக்ஷன் இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு இந்த பர்டிகுலர் சான்ஸ் கொஞ்சம் கம்மி. ஏன்னா ரெண்டாவது வந்து என்னன்னா, இந்த இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு ரொம்ப பெரிய டோஸ் ஆஃப் இன்ஃபெக்ஷன்லாம் தேவையில்லை. ஒரு அறுபது ட்ரிப்போனோம் நம்ம பாடிக்குள்ள போக முடிஞ்சா அப்போ வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புளில் இது இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் உள்ள போயிடுச்சுன்னா ஒரு டிவிஷன், ஒரு பர்டிகுலர் டிவிஷன் ஆகிறதுக்கு thirty to thirty three hours எடுக்கும். இப்போ ஈகோலைன்னு சொல்றது twenty minutes per cell division சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து முப்பதுலேருந்து முப்பத்தி மூணு மணிக்கு ஆகலாம். அண்ட் வந்து ஜென்ரலாக இந்த இன்ஃபெக்ஷன் இந்த இந்த ஸ்பைரோகீட் உடம்புக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் கிளினிக்கல் சிம்டம் வர்றதுக்கு ஒரு மாதம் எடுக்கும். ஆனால் இது பத்து நாள்லேருந்து தொண்ணூறு நாள் வரைக்கும் டிபெண்டிங் ஆன் எந்த அளவுக்கு டோஸ் ஆஃப் இன்ஃபெக்ஷன் இருக்கு, ப்ளஸ் அந்த பேஷண்ட்டுடைய இம்யூனிட்டி லெவல் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இந்த இன்குபேஷன் பீரியட் மாறலாம். இந்த டிசீஸோடைய ஸ்டேஜ்னு பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டேஜாக பிரிக்கலாம் மெயினாக. அது வந்து primary syphilis, secondary syphilis and tertiary சிஃபிலிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ PrimarySyphilis என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்காக ஒரு சொல்றது ஒரு ஷேங்கர். ஷேங்கர் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு பெயின் இல்லாத ஒரு சின்ன ஒரு ஒரு அல்சர். ஓகே, அது வந்து ஹார்ட் ஷேங்கர்னு சொல்லுவாங்க. எதுக்காக இது ஹார்ட் ஷேங்கர்னு சொல்றாங்கன்னா அதுக்கு ரிலேட்டடா ஒரு சாஃப்ட் ஷேங்கர்னு இருக்கு. அது ஹீமோஃபிலஸ் டுக்ரேன்ற ஒரு ஆர்கனிசம் காஸ் பண்ணுது. ஸோ இதனுடைய பேர் வேற. ஸோ இது வந்து என்ன ஆகுது ஜென்ரலா எங்கே வந்து இந்த செக்ஷுவல் கான்டாக்ட் இருக்கிறதுனால மோஸ்ட்லி ஜெனிட்டல் ஏரியால தான் இந்த அல்சர்ஸ் அதிகமாக இருக்கும். சம்டைம்ஸ் வேற ஏரியாஸ்லயும் மவுத்லேயோ நிப்பிள்ஸ்லயோ வரலாம். ஓகே, ஸோ இந்த ஷேங்கருக்கு மேலே ஒரு சின்ன ஒரு இந்த இந்த பர்டிகுலர் அல்சருக்கு மேலே ஒரு சின்ன லைட்டாக ஒரு பஸ் மாதிரி இருக்கும். அதில் வந்து நல்லாவே உங்களுக்கு அந்த Spirochetes நல்லபடியாக நம்மளால் ஐசோலேட் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது அதை அந்த ஏரியாவை சப்ளை பண்ணக்கூடிய லிம்ஃப் நோட்ஸும் இன்னும் கொஞ்சம் ஸ்வெல்லிங் ஆகிடும். இது வந்து செப்பரேட்டாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அதை வந்து அந்த பேஷண்ட்டில் உங்களுக்கு வந்து டச் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா அழகாக அந்த லிம்ஃப் நோட்டோட எல்லா பார்டர்ஸும் நம்மளால ஃபீல் பண்ண முடியும். கொஞ்சம் ரப்பரியாக இருக்கும் அண்ட் வந்து வலி இருக்காது. ஓகே, இதே நேரத்தில் இந்த ட்ரிப்பனோம்ஸ் வந்து பிளட்லேயும் லிம்ஃப்லையும் நல்லபடியாக உள்ளே போய் மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். இந்த இந்த அல்சர் ஆனது நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் ஒரு டென் டு ஃபார்ட்டி டேஸ்ல இது வந்து ஹீல் ஆகி ஒரு தின்னான ஸ்கார் மட்டும் இருக்கும். இது ஹீல் ஆயிடுச்சுன்றதுனால பேஷண்ட் குணமாயிட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் அது வந்து உள்ள அதனுடைய அடுத்த ஸ்டேஜ்ல போய்கிட்டே இருக்கும். இதே வந்து பேஷண்ட் ஆல்ரெடி ஒரு இம்யூனோ டெஃபிஷியண்டா இருக்காங்க, இல்லை ஹெச்ஐவி அஃபெக்டட் பேஷண்ட்ஸா இருக்காங்க அப்படின்னா மல்டிபிள் ஷாங்கர்ஸ் உண்டாகக்கூடிய சான்ஸும் இருக்கு. இதனுடைய அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு SecondarySyphilis. அதாவது இந்த பிரைமரியா நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த ஷாங்கர் வரும்னு சொன்னோம் இல்லையா, அங்கேருந்து ஒரு ஒன் டு த்ரீ மந்த்ஸ் கேப்ல ஒரு இந்த SecondarySyphilis உண்டாகும். இந்த ஒன் டு த்ரீ மந்த்ஸ்ல பேஷண்ட்டுக்கு எந்த விதமான சிம்டம்ஸும் இருக்காது. ஸோ எதனால இந்த SecondarySyphilis வருதுன்னா, இப்போ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பிளட் ஸ்ட்ரீம்ல நல்லபடியாக மல்டிப்ளை ஆகி அதில் வந்து ஸ்கின் லீஷன்ஸ், ரோசியோலார் பேச்சஸ்ன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் வந்து வாயில உள்ள ஓரோஃபேரிங்ஸ்லேயும் மியூக்கஸ் பேச்சஸ் இருக்கலாம். ஒரு சின்ன சின்ன ஒரு காண்டிலோமேட்டான்னு சொல்லுவோம், ஒரு ஸ்கின் லீஷன்ஸ் வரலாம். ஓகே, அண்ட் வந்து இந்த லீஷன்ஸ்ல எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ட்ரிப்பனோம்ஸ் ரொம்ப அதிகமாகவே நம்பர்ஸ்ல இருக்கும். அண்ட் பேஷண்ட் வந்து இந்த பர்டிகுலர் ஸ்டேஜ்ல ரொம்பவுமே இன்ஃபெக்டிவாக இருப்பாங்க. ஸோ அதாவது அந்த நேரத்தில் ஏதாவது உங்களுக்கு ஒரு செக்ஷுவல் கான்டாக்ட் வந்துச்சுன்னா உங்களுடைய பார்ட்னருக்கு டிசீஸ் உண்டாக்கக்கூடிய சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இதில் வந்து டிபெண்டிங் ஆன் எந்த அளவுக்கு இந்த ஸ்பைரோகீட் வளருது, மல்டிப்ளை ஆகுது, எந்தெந்த பார்ட்டில் போய் அஃபெக்ட் பண்ணுதுன்றதுக்கு ஏற்ற மாதிரி கண்ணுலேயோ இல்லை சிஎஸ் சிஎன்எஸ்லேயோ, அதாவது உங்களுடைய பேஷண்ட்டுடைய பிரெயின்லேயோ இது கொஞ்சம் லீஷன்ஸ் உண்டாக்கக்கூடிய சான்ஸ் இருக்கு. அண்ட் இது வந்து செகண்டரி லீஷன்ஸ் வந்து இந்த பர்டிகுலர் ஏரியால தான் வரணும்னு அவசியம் கிடையாது. டிபெண்டிங் ஆன் எந்த அளவுக்கு அந்த ஸ்பைரோகீட் மல்டிப்ளை ஆயிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அதனுடைய டிஸ்ட்ரிபியூஷன் மாறலாம். அண்ட் இது இந்த லீஷன்ஸ், எந்த லீஷன்ஸ் நம்ம சொன்னோம் இல்லையா, ஸோ அதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஹீல் ஆகிறதுக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் எடுக்கலாம், அப் டு ஒரு லாங்கர் டியூரேஷனில். ஸோ அடுத்ததாக வரக்கூடியது லேட்டன்ட் Syphilis. இந்த செகண்டரி சிஃபிலிஸ்காரங்க கொஞ்சம் ஒரு பெரிய ஒரு சிம்டம்ஸ் இல்லாமல் அப்படியே போயிட்டு இருக்கும். ஆனால் நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா நம்மளால் இதை ஐடென்டிஃபை பண்ண முடியும். சிலருக்கு அதாவது நல்ல இம்யூனிட்டி இருக்குன்னா சம்டைம்ஸ் இது ஒரு க்யூர் ஆகக்கூடிய சான்ஸும் இருக்கு. ஆனால் அந்த மாதிரி இருக்கிற சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
ஸோ என்ன ஆகும் அப்படின்னா இந்த டெர்ஷரி சிஃபிலிஸ்ல வேற வேற பல பல இடங்கள்ல ஹார்ட், கார்டியோவாஸ்குலர் ஏரியாஸில் உங்களுக்கு அனியூரிசம்ஸ் காஸ் பண்ணலாம். உங்களுக்கு பேஷண்ட்டுக்கு சிஎன்எஸ்லேயும் அஃபெக்ட் பண்ணலாம். ஓகே, அண்ட் இதில் வந்து வரக்கூடிய லீஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இதில் இந்த இந்த ஒரு பர்டிகுலர் டைமில் மோர் தேன் அந்த பர்டிகுலர் ட்ரிப்பனோமை காட்டிலும் அது உண்டாக்கக்கூடிய ஹைப்பர் சென்சிட்டிவிட்டினால வரக்கூடிய ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் தான் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே தெரியும். அடுத்த ஸ்டேஜ்னு சொல்றது late tertiary syphilis or quaternary syphilis. So இதில் என்னன்னா மோஸ்ட்லி நியூரலாஜிக்கல் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வரும். Tabes dorsalis and general paralysis of in insane. இது வந்து நம்ம பேஷண்ட்டுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி பல வருஷங்களுக்கு அப்புறமா இந்த ஒரு பர்டிகுலர் லேட் ஸ்டேஜ் வரக்கூடிய சான்ஸ் இருக்கு. ரெண்டாவது வந்து நான் வெனீரியல் Syphilis. இது வந்து இந்த not because of sexual contact, but இந்த மாதிரி பேஷண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுனால ப்ராப்பரான ஒரு ஒரு பேரியர் ப்ரிகாஷன் இருக்கிறதுனாலையும் இல்லை ப்ராப்பராக அதனுடைய ஹேண்ட் ஹைஜீன் அது மாதிரி இல்லாதனால டாக்டர்ஸ் நர்ஸில் வரக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஸோ ஆப்வியஸாக லீஷன்ஸுமே ஜெனிட்டல் ஏரியாவில் இருக்காது, மோஸ்ட்லி ஃபிங்கர்ஸில் இருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரொம்ப ரேராக தான் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷனில் இதில் வந்து டிரான்ஸ்மிட் ஆகக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து நேராக பிளட்டுக்குள்ளே இந்த இன்ஃபெக்ஷன் போகிறதுனால ஒரு பிரைமரி ஷாங்கர்ஸ் ஜென்ரலாக உருவாகிறது கிடையாது. இந்த அடுத்ததாக வரக்கூடியது இந்த கன்ஜெனிட்டல் சிஃபிலிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து ஒரு mother to fetus via placenta trans placental transmission. இது வந்து எந்த ஸ்டேஜில், அதாவது இந்த ஒம்பது மாதத்துல எந்த டைம்ல வேணாலும் நடக்கலாம். ஆனால் இது வந்து மோஸ்ட்லி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எப்போ இந்த ப்ரெக்னென்ட் மதருக்கு ஒரு பிரைமரி ஸ்டேஜ்ல இருக்காங்களோ, PrimarySyphilis இருக்காங்களோ, அப்போ இந்த டிரான்ஸ்மிஷன் ஆகக்கூடிய சான்ஸ் ரொம்ப அதிகம். அதாவது ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸ்ல. அதுக்கப்புறமா வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ல இந்த டெஃபினட்டா டிரான்ஸ்மிட் ஆகலாம். ஆனால் அதனுடைய ஃப்ரீக்வன்சி, அதனுடைய பர்சன்டேஜ் குறையும், தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் வரைக்கும் ஆகலாம். ஸோ இந்த பர்டிகுலர் Syphilis உடைய லீஷன்ஸ் வந்து இந்த வளரக்கூடிய இந்த ஃபீட்டஸ்ல எப்போ ஆகணும், நாலாவது மாதம்க்கு அப்புறமா தான் இந்த ஒரு லீஷன்ஸ் வரும். ஏன்னா இந்த ஒரு பர்டிகுலர் இன்ஃபெக்ஷன் ஆக்டிவா அந்த ஒரு அந்த ஃபீட்டஸ்ல பிரச்சனை உருவாக்குறதுக்கு அந்த ஃபீட்டஸ்லேருந்து ஒரு இம்யூன் ரெஸ்பான்ஸ் தேவைப்படுது. அது நாலாவது மாசத்துக்கு அப்புறம் தான் ஃபீட்டஸ்ல டெவலப் ஆகும். ஸோ இந்த நாலு மாசத்துக்கு முன்னாடியே ட்ரீட்மெண்ட் பண்ணி நல்லபடியா அந்த பிரெக்னென்ட் மதரை நம்மளால கம்ப்ளீட்டா ட்ரீட் பண்ண முடிஞ்சால் மேபி இந்த டிசீஸை ஃபீட்டஸ்ல ப்ரிவென்ட் பண்ணலாம். சரி, இல்லை அப்படிலாம் பண்ணலை, அப்ப என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து அபார்ஷன்ஸோ ஸ்டில் பர்த்தோ காஸ் பண்ணலாம். தென் ஸ்லோலி அடுத்த இன்னும் அந்த நாட்கள் போக அடுத்த பிரெக்னன்சில மேபி கொஞ்சம் அந்த சிஃபிலிட்டிக் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கக்கூடிய குழந்தைகள் பிறக்கலாம்.
அண்ட் மறுபடியும் அவங்க ப்ரெக்னென்ட் ஆனாங்கன்னா சம்டைம்ஸ் லைஃப் நல்ல ஒரு ஹெல்த்தியான பேபி பிறக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ரிஸ்க்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க. ஜென்ரலாக இது வந்து என்னுடைய ஒரு ஒரு ஸ்டடியில் வரக்கூடிய ஒரு ரிசர்ச், பழைய ரிசர்ச்னால வரக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் தான். பட் ஜென்ரலாக இதுதான் வந்து இந்த கன்ஜெனிட்டல் சிஃபிலிஸோடைய பிக்சராக இருக்குது. ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம இந்த இந்த வீடியோவில் நம்ம வந்து இந்த பர்டிகுலர் சிஃபிலிஸோடைய ஒரு பேஸ், ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இன்ட்ரடக்ஷனும் இந்த ஸ்பைரோகீட்டை பற்றி பார்த்தோம். இது உருவாக்கக்கூடிய டிசீஸ் ஸ்டேஜஸ் பற்றிலாம் பார்த்தோம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம இந்த லேப் டயக்னோசிஸ் பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ இன்னைக்கு பண்ண வீடியோவில் நம்ம ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்கிறது உங்களுடைய ஸ்டேஜஸ் ஆஃப் Syphilis. அடுத்த வீடியோவில் நம்ம லேப் டயக்னோசிஸ் இதில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கே கேட்கப்படுற ஒரு செக்ஷன் தான் இந்த லேப் டயக்னோசிஸ். அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இல்லை உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கீழே மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.